இப்போ நம்ம ஆருத்ரா தரிசனம் நடராஜ பெருமானுக்கு உகந்த நாள். அதுக்கு நடராஜர் உள்ள கோயில்கள் எல்லாத்துலேயும் பண்ணக்கூடிய திருவாதிரை களி பண்ண போகிறோம். இந்த திருவாதிரை களியும் இதுக்கு ஆப்டாக ஒரு சாம்பாரும் பண்ண போகிறோம். இந்த களிக்கு முதல்ல தேவையான பொருட்கள் சொல்லிடுறேன். ஒரு டம்ளர் பச்சரிசி, அதுக்கு ரெண்டு டம்ளர் வெல்லம், நெய், முந்திரி பருப்பு, ஏலக்காய் பொடி. இது சிதம்பரம் கோவிலில் மட்டும் இல்லை, நடராஜர் இருக்கிற எல்லா சிவன் கோயில்லையும் இந்த களி இன்னைக்கு பிரசாதமாக பண்ணுவாங்க. இந்த களி பிரசாதத்துக்கு கோவிலில் பண்ணுற மெத்தேட் என்னென்னா, அரிசியை வறுத்து உடைச்சி வேக வச்சு வெல்லம் கலந்து நெய் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. கோயில்களில் முந்திரி பருப்பு ஏலக்காயெல்லாம் யூஸ் பண்ண மாட்டா. பியூர் சாமி நைவேத்தியம்னா அரிசி, வெல்லம், நெய் இது மட்டும்தான். இப்போ நம்ம வீட்டில் பண்ணுறதுனால நமக்கு வாய்க்கு ருசியாக பண்ணுறதுக்கு முந்திரி பருப்பு போட்டுக்கிறோம், ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கிறோம். இப்போ இந்த களிக்கு பச்சரிசியை வறுத்துக்க போகிறோம். அதில் அடுப்பில் கடாயை வச்சு அரிசியை போட்டிருக்கோம். அரிசி நல்லா பொரிஞ்சு படபடன்னு வரும். கொஞ்சம் கலர் மாறுற ஸ்டேஜ் வந்தவுடனே இதை எடுத்துட்டு அப்புறம் நம்ம மிக்சியில் ரவாவாக பொடி பண்ணிக்க போகிறோம். அடுத்த அடுத்த ஸ்டெப்பு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போது ஒரு பக்கம் நம்ம அரிசியை வறுத்துட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் வெல்லம் போட்டிருக்கேன். இந்த வெல்லத்தில் ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை கரைச்சி வடிகட்டி நம்ம அந்த களி பண்ணும்போது யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு தண்ணி வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி விட போகிறேன். அதில் ஒன்றரை டம்ளர் இப்போ விட்டுட்டேன். ரெண்டு டம்ளர் அரிசி போட்டு பண்ணும்போது நான் சொல்கிறேன். இப்போ நம்ம பச்சரிசியை போட்டு நல்லா வறுத்துன்னு இருக்கோம். பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா பொரிஞ்சு கலர் மாதிரி லைட்டாக செவக்க ஆரம்பிச்சிருது. இந்த ஸ்டேஜ் போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு நம்ம உப்புமா ரவை சைஸுக்கு பொடி பண்ணிக்கணும். ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மாவாகவும் பண்ணிடக்கூடாது. ரவா உப்புமா பண்ணும்போது அந்த ரவா எப்படி இருக்குது அந்த ஸ்டேஜுக்கு பண்ணிக்க போகிறோம். இப்போது இந்த களி பண்ணுறதுக்கு பாரம்பரிய மெத்தேடுங்கிறதுனால நான் எங்கள் வீட்டில் இருக்கிற வெண்கல பானையை யூஸ் பண்ணி தான் இந்த களி பண்ண போகிறேன். பொங்கல் அன்னைக்கு சக்கரை பொங்கல் பண்ணும்போதும் இந்த வெண்கல பானையில் தான் பொங்கல் பண்ணுவோம். இதெல்லாம் பாரம்பரியமான மெத்தடு. இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு இந்த வெண்கல பானையெல்லாம் தெரியாது. ஆனால் பழைய காலத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா புரியும். இப்போ இந்த வெண்கல பானையில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்கிற ஒரு டம்ளர் அரிசியை வறுத்து உடைக்க போகிறேன். அதுக்கு மூன்றரை டம்ளர் மொத்தம் தண்ணி சேர்க்க போகிறேன். ரெண்டு பங்கு வெல்லம் வச்சு அந்த வெல்லத்தில் ஒன்றரை டம்ளர் தண்ணியை விட்டு கரைச்சிருக்கேன். இப்போ அந்த தண்ணியை, வெள்ளை தண்ணியை வடிகட்டிக்கிறேன் முதல்ல.
இந்த வெல்லத்தை வடிகட்டி ஊற்றுறதுனால சில டைம் வெல்லத்தில் கல் மண்ணெல்லாம் இருக்கும், தூசு, சின்ன சின்ன குச்சிங்க. இப்போ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக நம்ம நல்லா வெல்லத்தை வடிகட்டிட்டோம். இந்த பாருங்கள், இந்த வெல்லத்தில் எவ்வளோ கசண்டு தூசு இருக்குது. மூன்றரை டம்ளர் தண்ணி சொன்னேன் இல்லையா, ஒன்றரை டம்ளர் வெல்லம் கரைக்கிறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு டம்ளர் அடிஷ்னலாக தண்ணி. இப்போ வெங்கல பானையில் நம்ம ஊற்றியிருந்த வெல்லம் ப்ளஸ் தண்ணி, அளவு தண்ணி எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சுடுத்து. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தேங்காய் தேங்காய் துருவின தேங்காய் கொஞ்சமாக, கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுட்டு மிக்சியில் நம்ம உடச்சி வச்சுருக்கோம் சின்ன ரவா சைஸுக்கு, அதையும் போட்டு நல்லா கிண்ட ஆரம்பிக்கணும். இப்போ இந்த களிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு நான் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் நல்லா சூடான உடனே கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு செவந்த உடனே இந்த களியில் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா களியும் நல்லா வெந்து ஃபுல்லாக கெட்டியாகிடுது. இதுதான் ஃபினிஷிங் ஸ்டேஜு. இப்போ நம்ம இந்த முந்திரி தாளிப்பை போட்டுட்டோம்னா களி ரெடி ஆகிடும், அவ்வளோதான். நெய் சூடாகிடுத்து. இப்போ இதில் கொஞ்சம் முந்திரி போடுறேன். இப்போது நெய்யில் முந்திரி நல்லா வறுந்தெடுத்து அதை அப்படியே நம்ம இந்த களியில் கொட்டிட்டோம். கொட்டிட்டு நல்லா கலக்கிட்டு சுவாமிக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணிவிட்டு களி நம்ம சாப்பிட தயாராகிடுத்து. இதோட கண்டினியூஷனாக உங்களுக்கு இதுக்கு ஆப்டா ஒரு கூட்டு இல்லைன்னா குழம்பு எந்த பேரில் வேணாலும் சொல்லலாம், அதை பண்ணி காமிக்கிறேன். இப்போ நம்ம களி பண்ணி முடிச்சிட்டோம். இந்த களிக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு நல்ல ஏழு காய் போட்டு ஒரு நல்ல சாம்பார் இல்லை கூட்டு எது வேணாலும் சொல்லிக்கலாம். நான் புளி தண்ணி விட்டு தான் பண்ண போகிறேன். தேவையான பொருட்கள்: ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், மிளகாய்த்தூள், இதுக்கு போடுறதுக்கு அரைக்கிறதுக்கு மேம்பொடி, தேங்காய், இது ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். காய்கறிகள் பச்சை பட்டாணி, தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பெருங்காயம், தாளிக்க கடுகு, வெந்தயம், உப்பு. இப்போது இந்த குழம்புக்கு நான் சக்கரவள்ளி கிழங்கு, வாழைக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய், அவரைக்காய், பச்சை பட்டாணி, தக்காளி இதெல்லாம் போட்டு பண்ணுறேன். காய் வந்து உங்கள் விருப்பம், எந்த காய் உங்களுக்கு அவைலபிள் இருக்கோ போட்டுக்கலாம். பெரும்பாலும் இங்கிலீஷ் காய்கறிகளை தவிர்க்கிறது நல்லது. இப்போ இந்த குழம்புக்கு நம்ம ஒரு அரவை அரைக்க போகிறோம். அதுக்கு நான் ஏற்கனவே வீட்டில் வந்து இந்த மேம்பொடிங்கிறத வறுத்து வச்சுருக்கேன். இது தனியா, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வறுத்து அரைச்ச பொடி ப்ளஸ் தேங்காய், இது ரெண்டையும் சேர்த்து மிக்சியில் நைஸாக அரைச்சிக்க போகிறோம். இப்போ அடுப்பில் நம்ம ஒரு பாத்திரம் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். அதில் பெருங்காயத்துண்டை போட்டிருக்கேன். அடுத்தது தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா வெடிச்சிருத்து ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் சவுந்தெடுத்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறி அதையெல்லாம் போட்டு ஒரு வதக்கு வதக்கணும். எப்படின்னு காமிக்கிறேன். முதல்ல காய்கறியை போட்டுடுறேன். இந்த குழம்புக்கு காய்கறிகள் தான் நிறையா இருக்கணும். இப்போது நம்ம போட்ட காய்கறி லேசாக வதங்கி இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பட்டாணி, தக்காளி, பச்சை பட்டாணி இருந்தது நான் போட்டிருக்கேன். அப்படி இல்லைன்னா மொச்சக்காய் கிடைச்சா நீங்கள் போடலாம், மொச்சக்கொட்டை அது போட்டாலும் நல்ல விசேஷமாக இருக்கும். இப்போ காய்கறி நல்லா வதங்கியிருக்கு. இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரே ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி, இந்த குழம்புக்கு தேவையான கல் உப்பு, இதெல்லாம் போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அடுத்து நம்ம ஊற வச்சு வச்சிருக்கிற புளி தண்ணியை இதில் கரைச்சி ஊற்றிடுறோம். இப்போது நம்ம போட்ட காய்கள் எல்லாமே நல்லா வெந்துடுத்து. வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கிற துவரம்பருப்பை அதில் விட்டுடுறோம். இதில் துவரம்பருப்பை விட்டுட்டு நல்லா ஒரு கொதிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த அரவையை விட போகிறோம். இப்போ காய் வந்து வேக வச்ச துவரம்பருப்பு போட்டு நல்லா ரெண்டு கொதி வந்துடுத்து. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரவை இதான் இந்த மேம்பொடி தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த அரவை அதையும் விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டா நம்மளோட இந்த திருவாதிரை களியோட காம்பினேஷன் கூட்டுன்னு சொல்லலாம், சாம்பார்னு சொல்லலாம், ரெடி. இப்போ நம்ம அரவையை விட்டு நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்ததுன்னா போகிறோம், இறக்கிடலாம். எப்போவுமே வீட்டில் வைக்கிற சாம்பாருக்கு கூட சரி, பருப்பு விட்டிங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது சாம்பார். ஜஸ்ட்டு ஒன் ஆர் ரெண்டு கொதி வந்தால் போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா பருப்பு வாசனை எல்லாமே போயிடும். அதே போல் அரைச்சி விட்ட சாம்பார் பண்ணும்போதும் கடைசியாக அரவையை விட்டு ஒரு கொதி ரெண்டு கொதி வந்தால் போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. இப்போ நம்ம அரவை விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கொதி வந்துடுத்து. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தூவி ஃபினிஷ் பண்ணிட்டா நம்ம திருவாதிரை களிக்கு ஆப்டான கூட்டு ஆறு குழம்பு எப்படி வேணால் வச்சுக்கலாம், ரெடி. இந்த விசிட்டிங் கார்டில் உள்ள என்னுடைய ஃபோன் நம்பரை குறித்து வைத்துக் கொள்ளவும். எங்களுடைய விலாசமும் அதிலே இருக்கிறது. மிகப்பெரிய முகூர்த்த வேலைகள், மிகப்பெரிய மண்டபத்து வேலைகள் எதுவாக இருந்தாலும் ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு மேல் சிறந்த முறையில் சமையல் செய்து தருகிறோம்.